வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சி போட்டியிடுகின்ற சகல உள்ளூராட்சி சபைகளிலும் ஆட்சியை கைப்பற்றும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட இலங்கை தமிழரசு கட்சியின் உள்ளூராட்சி சபை தேர்தல் நியமனங்கள் தொடர்பான கலந்துரையாடல் முல்லைத்தீவு கள்ளப்பாடு பகுதியில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளராக புதிதாக பொறுப்பேற்றுள்ள பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனுக்கு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளருமான துரைராச ரவிகரன் பொன்னாடை போர்த்தி மதிப்பளித்தார். இக்கலந்துரையாடலின் பின்னர் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மேலும் கருத்து தெரிவிக்கையில் சில இடங்களில் வேட்பாளர் நியமனங்களில் இருந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு பெரும்பாலும் வேட்பாளர் நியமனங்கள் தொடர்பான முடிவுகள் எட்டப்பட்டிருக்கின்றன. எனவே மிக விரைவில் அடுத்த வாரம் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யலாம் எனவும் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் போட்டியிடுகின்ற அனைத்து உள்ளூராட்சி சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது என்றும் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சி உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில் தமிழரசு கட்சியானது தமிழ் பிரதேசங்களில் உள்ள பிரதேச சபைகளில் போட்டியிடுகின்றன, தனித்தே போட்டியிடுகின்றது. ஏனைய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடுவதற்கான இணைப்பு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட போதும் சாதகமான இணக்கப்பாடு எட்டப்படாத நிலையில் தனித்து போட்டியிடுகின்றோம். தேர்தல் நிறைவடைந்ததும் ஆட்சி அமைக்கும் சூழல் ஏற்படும் போது தமிழ் தேசியத்துடன் பயணிக்கும் கட்சிகளை ஒன்றிணைத்து ஆட்சி அமைக்க முடியும் என குறிப்பிட்டார். மேலும் தென்னிலங்கையை தலைமையகமாக கொண்ட கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிப்பதை தவிர்க்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். கிளிநொச்சி பளை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட முகமாலை இந்திரபுரம் ஏ ஒன்பது வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களை ஹயஸ் ரக வாகனம் மோதி தள்ளி விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களை கயஸ் ரக வாகனம் மோதியதால் மோட்டார் சைக்கிள்களில் பயணித்த இரு ஆண்களும் ஒரு யுவதியும் பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக அங்கிருந்து கிளிநொச்சி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பளை போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் நிலவும் மழையுடனான வானிலையால் தாழ்நில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக குறித்த பகுதிகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போக்குவரத்து பாதிப்பினால் பொதுமக்கள் பெரும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெலிகம பொலேன பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றிற்கு அருகே நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தவிர்ந்த ஏனைய ஆறு சந்தேக நபர்களையும் கைது செய்ய வேண்டாம் என சட்டமா அதிபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்துள்ளார். மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் எட்டப்பட்ட இணக்கப்பாட்டிற்கு அமைய முதற்கட்ட விசாரணைகள் நிறைவடையும் வரை சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்யுமாறும் சட்டமா அதிபர் அறிவுறுத்தியுள்ளார். முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தவிர்ந்த ஏனைய ஆறு சந்தேக நபர்களின் நீதி பேராணை மனு இந்த மாதம் இருபத்தோராம் திகதி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பொலேன பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்வதற்கு அண்மையில் மாத்தறை நீதிவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் மாத்தறை நீதிவான் நீதிமன்றத்தினால் தமக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டுள்ள பிடியாணைக்கு இடைக்கால தடை உத்தரவு விதிக்குமாறு கோரி பிரதிவாதியான தேசபந்து தென்னக்கோன் தமது சட்டத்தரணி ஊடாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் நீதி பேராணை மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். குறித்த மனு மீதான முடிவு இன்று வெளியிடப்படும் என முன்னதாக நீதிமன்றம் அறிவித்திருந்தது. இதனிடையே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் மனைவியிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளன. இந்த வாக்குமூலம் கோகந்தரவில் உள்ள அவரது வீட்டில் வைத்து பெறப்பட்டதாகவும் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் இதுவரை எவ்விதமான தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதற்காக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தற்போது பல இடங்களில் சோதனைகளை முன்னெடுத்து வருகின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள பாரிய சுழல் காற்று காரணமாக மரணித்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி நான்காக அதிகரித்துள்ளது. அத்துடன் குறித்த சுழிக்காற்றினால் பலர் காயமடைந்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. பல தென்கிழக்கு மாநிலங்களை தாக்கியுள்ள இந்த சுழிக்காற்றானது பல வீடுகளை சேதமாக்கியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுழிக்காற்றின் தாக்கம் மேலும் பல மாநிலங்களில் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதனால் வானிலை அமைப்புகள் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளன. சில மாநிலங்களில் கடுமையான மழையுடன் திடீர் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பல பிரதேசங்களில் தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் சுழல் காற்று வீசுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
வானிலையாளர்கள் சனி கிரகத்தை சுற்றி நூற்றி இருபத்தி எட்டு புதிய நிலவுகளை கண்டுபிடித்துள்ளன. இதன் மூலம் சூரிய குடும்பத்தில் நிலவுகளின் எண்ணிக்கையில் சனிக்கு முதலிடம் கிடைத்துள்ளது. இதுவரை நிலவுகளில் அரசன் என்ற பட்டம் வியாழனுக்கே சொந்தமாக இருந்தது. ஆனால் தற்போது சனியின் மொத்த நிலவு எண்ணிக்கை இருநூற்றி எழுபத்தி நான்காக அதிகரித்துள்ளது. இது மற்ற அனைத்து கிரகங்களின் நிலவுகளின் எண்ணிக்கையை விட இரண்டு மடங்கு ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இது தொடர்பில் ஆராய்ச்சி ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. தாய்வான், கனடா, அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த வானிலையாளர்கள் இந்த ஆராய்ச்சியை முன்னெடுத்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாரேனும் தங்களை அச்சுறுத்தினால் அதற்கு தக்க பதிலடி கொடுப்போம் என ஈரான் பாதுகாப்பு படையின் தலைவர் தெரிவித்துள்ளார். ஏமனில் அமெரிக்கா இராணுவம் மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் முப்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கான உத்தரவை அமெரிக்கா ஜனாதிபதி பிறப்பித்தார். இதுகுறித்து அவர் சமூக வலைதள பதிவு ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து ஈரான் பாதுகாப்பு படையின் தலைவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஏமன் நாட்டின் ஹவுதி கிளர்ச்சி படைக்கு ஈரான் ஆதரவு தரக்கூடாது என அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். ஈரான் போர் தொடுக்காது எனவும், ஆனால் யாரேனும் அச்சுறுத்தினால் அதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் எனவும் ஹோசைன் சலாமி தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.